Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்ம மாடுகளை பற்றின டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளோட மாடுகளை பற்றி டீட்டெயில்டாக ஒரு புது அப்டேட்டோட கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக இங்கே இருக்கிறவங்க இவ்வளோ பேர் தான். இதில் வந்து மாட்டுக்காக கொஞ்சம் தீவனப்புல்லும் நடவு நம்ம பண்ணியிருக்கேன் பக்கத்துலேயே. ஸோ தீவனப்புல்லை பற்றியும் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை முழுமையாக வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விகளுக்குமான ஒரு பதிலாக அந்த வீடியோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம தி மாடு கட்டுத்தரைக்கும் பக்கத்துலேயே வந்து நம்ம தீவனப்புல் நடவு பண்ணியிருக்கோம். அது மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தள்ளி தூரமாலாம் இடம் இருக்கிற இடத்துல நம்ம நட்டு விடுவோம். தண்ணி பாய்ச்சறதுக்கு வழி இருக்கிற மாதிரி இடம் இருக்கிற இடத்துல நட்டு விட்டுருவோம்னு சொல்லி தீவனப்புல்லை நட்டு விட்டுருவோம். அதுவும் வந்து கிடு கிடு கிடுன்னு வளர்ந்து வந்துடும். ஆனால் நாம் அதை க க வெட்டி மாட்டுக்கு தூ கட்டி தூக்கிட்டு வரணுமே, இவ்வளோ தூரம் நான் தூக்கிட்டு வரணுமே, நான் அலுப்பு தட்டியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணங்காட்டிலும் ஒரு பக்கம் வளர்ந்து சாஞ்சு போயிடும். அது வந்து நம்ம சீக்கிரமாக நம்ம கட் பண்ணி போடலை அப்படின்னா அந்த தண்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகி அது வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். கை வலி எடுக்கும். கை வலி எடுக்கிறதுக்கு பயந்துட்டு வெட்டாமல் விட்டுருவோம். தீவனப்புல் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம அறுவடை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் சீக்கிரம் திரும்ப திரும்ப நமக்கு வந்து துளிர் விட்டு வரும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஹைட்டு ஒரு நாலடி ஹைட்டுக்கு மேலே போகாத அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா மாடுகளுமே வந்து அந்த தீவனம் அந்த குச்சியை ஒதுக்காமல் முழுசாக சாப்பிட்ரும். மு குச்சியை மாடு ஒதுக்காமல் முழுசாக சாப்பிடும்போது தான் அந்த சத்துக்கள் எல்லாமே மாடுகளுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு, ரொம்ப முத்தி போச்சு அப்படின்னா அந்த குச்சிகளை கண்டிப்பாக மாடுகள் ஒதுக்கி தான் போடும். அந்த இலையை மட்டும்தான் ஆஞ்சுக்கும். ஸோ சத்து முழுமையாக மாட்டுக்கு கிடைக்காது. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கரெக்டாக வந்து என்னோடய ஷோல்டர் ஹைட் இருக்கும்போதெல்லாம் நான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்கில் கட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கருக்கருவான்னு சொல்லுவோம் இல்லையா, நெல்லு கருது அறுக்கிற அருவா, அந்த அருவா வச்சு தான் நான் வந்து அறுத்து மாட்டுக்கு போட்டேன். அவ்வளோ ஈஸியாக இருந்தது. நல்ல ஒரு சாஃப்டான தண்டாக இருந்துச்சு. நான் ஒரு பக்கமாக இருந்து கட் பண்ணி பாதி முடிஞ்சு அடுத்த பாதி கட் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்காகவே ஆயிடுச்சு குச்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டருவா வச்சு தான் வெட்டுற மாதிரியாக இருந்தது. ஸோ ஓகே பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெட்டருவா வச்சு தான் வெட்டினோம். வெட்டினதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில குச்சிகளை மாடு ஒதுக்க ஆரம்பிச்சுது. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுசாக தான் வெட்டி போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்படி குச்சி ஒதுக்குனதை பார்த்ததுமே எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. இது முழுசாக எப்படியாவது மாடுகளை திங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சாப் கட்டர் வச்சுருக்காங்க. ஸோ புல்லை வந்து வெட்டிட்டு வந்து அதில் சாப் கட்டரில் கொடுத்து நல்லா சாப் பண்ணி நல்லா தூள் தூளாக கொடுத்துருவாங்க. மாடு முழுசாக தின்றும். நம்மக்கிட்ட இந்த மாதிரி சாப் கட்டர்லாம் அந்த மிஷின்லாம் இல்லை. அதனால் நான் வந்து அருவா வச்சு ரெண்டு மூணு துண்டுகளாக வெட்டி போடவும் என் மாடுகள் சூப்பராகவே சாப்பிட்டுக்குச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு ஃபார்மிங் மெத்தடில் ஒரு மாடுகள் வளர்க்கல இல்லையா, நம்ம மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துட்ருக்கோம். அப்படிங்கிறதுனால மாடுகள் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து கடித்து சாப்பிட்ரும். ஸோ அதே மாதிரி ரெண்டு மூணாக வெட்டி போடவும் மாடுகள் நல்லா சாப்பிட்டுக்குச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட புல் வச்சுருக்க இடம் இந்த அளவுக்கு தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டு அளவுக்கு தான் நம்ம விதை குச்சி வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த ஒரு கட்டு வெ புல் வந்து எவ்வளோ இடத்துக்கு வந்துச்சோ அந்த இடத்துக்கு நம்ம நட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா டோட்டலி ஒரு நாலுலேருந்து அஞ்சு சென்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக குத்து மதிப்பாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ ஒரு அஞ்சு சென்ட் இடத்துல நான் வந்து இந்த தீவன புல் வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது ஃபஸ்ட்டு அறுவடை நான் பண்ணி மாட்டுக்கு போட்டிருக்கேன். அடுத்தடுத்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து துளிர் விட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கமாக இருந்து நான் வந்து கட் பண்ணி வரவும் இது முடிக்கவும் அடுத்ததாக நான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண அந்த இடம் சூப்பராக துளிர் விட்டு வந்துடும். அந்த இடத்த வந்து நான் கட் பண்ணுற ஸ்டேஜுக்கே வந்துடும். அதனால் வந்து இது முடிக்கவும் அது திரும்ப புதுசாக அறுவடை பண்ணவும் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு கம்மியாக எனக்கிட்ட இருக்க மாட்டுக்கு இந்த அளவுக்கு கம்மியாக நான் வச்சுருந்தா தான் என்னால் கரெக்டாக வெட்டி போட்டு இந்த தீவன புல்லு காட்டை மெயின்டைன் பண்ணி வர முடியும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஸோ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு இந்த சம்மரில் மட்டும்தான் நமக்கு பசுந்தீவனம் கிடைக்காது. நம்ம வந்து மாடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் போய் கட்டிடுவோம் இல்லையா? ஒரு நாலு மாதம் மட்டும் நமக்கு மேய்ச்சலில் கட்ட முடியாது. இந்த சம்மர் சீசன் ஆரம்பிக்கும் போது வ வயல்வெளியிலையுமே எதுவுமே இருக்காது, புல்லெல்லாமே காஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த டைமில் மட்டும் நம்ம பச்சை புல் மாட்டுக்கு கொடுத்தே ஆகணுமே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணி நான் முன்னாடியே வந்து இந்த தீவன புல் நடவு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ வைக்கோலுமே வாங்கியிருக்கோம். வைக்கோல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது கட்டு பக்கம் நம்ம வைக்கோல் வாங்கி வச்சாச்சு. இந்த மூணு மாதத்துக்கு இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு தேவையான பசும்புல் தீவனமும் வைக்கோலும் நம்ம வந்து வாங்கி வச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருந்த வைக்கோல், கடலைக்கொடி எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக நீங்கள் கேட்டிருந்த கொஷின் ஒன்று கேட்டிருந்தீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் மாடுகளுக்கு எல்லாமே வந்து பூச்சி மாத்திரை கொடுத்துருந்தேன் இல்லையா? அப்போது அப்போது உங்கள் மாடு சினை மாடுகளுக்கு எல்லாமே பூச்சி மாத்திரைகள் கொடுக்குறீங்களே, அது மாதிரி கொடுக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோ கேட்டிருந்தாரு. ஆமாம், சினை மாடுகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. மூணு மாதம் தாண்டிருச்சு, நம்ம வந்து மாடை செக் பண்ணி சினைதான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம க தாராளமாக ஒரு நாலு டு அஞ்சு மாதம் அந்த கேப்ல எல்லாம் நம்ம வந்து சினை பூச்சி மருந்து கொடுக்கலாம், பூச்சி மாத்திரை கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு மாதத்துக்கு கீழே உள்ள மாடுகளுக்கு பூச்சி மாத்திரை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கன்சல்டேஷன் படி தான் நம்ம வந்து மாத்திரை கொடுத்தோம். அப்புறம் இன்னொரு டவுட் கேட்டிருந்தீங்க, நம்மளோட சிந்து இருக்கா இல்லையா, சிந்துவோட புள்ளைய வந்து நம்ம பொங்கல் டைமில் நம்ம விற்றுட்டோம். லாஸ்ட் வீடியோவில் அவள் இருந்தா, அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வீடியோவில் அந்த சிந்துவோட புள்ள அந்த சேவலை கண்ணுக்குட்டி இருக்கும். நெக்ஸ்ட் ஹாஃபில் இருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு அந்த ரெண்டு தடவையாக எடுத்த வீடியோவை நான் ஒரே வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருந்தேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து மாடு பிடிச்சி வயலுக்கு போகும்போதெல்லாம் சிந்துவோட புள்ள இருந்துச்சுக்கா, ஆனால் நீங்கள் வந்து டேப்லெட் கொடுக்கும்போது மட்டும் சிந்துவோட புள்ள இல்லை, ஏன் அதுக்கு மட்டும் மாத்திரை கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த அளவுக்கு நம்மளோட வீடியோவை உன்னிப்பாக கவனித்து நீங்கள் வந்து டவுட் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த அளவுக்குலாம் பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொங்கலுக்கு முன்னாடி எடுத்த ஆஃப் அது, பொங்கலுக்கு அப்புறம் எடுத்த ஆஃப் இது. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருந்தேன். அப்போது நான் அந்த மாடை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம பொங்கல் டைமில் விற்றுட்டோம். ஸோ மாடுகளை இந்த சம்மர் ஆரம்பிக்குது, நம்ம குறைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட புது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி, சிந்து, பார்வதி மூணு மாடு இருக்குது. பார்வதியோட கன்றுகள் ரெண்டு இருக்குது, லட்சுமியோட கன்றுக்குட்டி ஒன்று, சிந்துவோட கன்றுக்குட்டி ஒன்று, ரெண்டு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாடு நாலு கன்றுகள், மொத்தமாக ஏழு மாடுகள் நம்மகிட்டே இருக்குது. இந்த ஏழு மாடுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்மரில் இந்த மூ மூணு மாதங்கள் மட்டுமே நம்ம வந்து கட்டுத்தரையில் வந்து நம்ம தீனி கொடுப்போம். மற்ற ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேய்ச்சல் முறை தான். நம்ம போய் நீலக்கயிறு விட்டு கட்டிடுவோம், மேய்ஞ்சிரும், நம்ம பிடிச்சிட்டு வந்து கட்டிடுவோம். நம்ம முந்திரி தோப்பு இருக்குது அப்படின்றதுனால முந்திரியில் போயிட்டு நம்ம மாடுகளை கட்டிடுவோம். பக்கத்தில் விவசாயம் முடிஞ்சு தரிசு நிலம் இருந்தாலும் அதுலேயுமே கட்டுவோம். நம்ம பிடிச்சிட்டு போய் வாய்க்கால் வரப்பு ஓரங்களில் மேய்ச்சிருவோம். ஸோ அதனால நமக்கு வந்து அந்த கட்டுத்தரை மாடுகள் மாதிரி நம்ம வளர்க்குறது இல்லை, நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் தான் மாடுகள் வளர்த்துட்டு இருந்தோம். இந்த வெயில் வந்து மாட்டுக்கு ரொம்ப ஆகாது அப்படின்றதுனால இந்த வெயிலில் முடிஞ்ச வரைக்கும் நான் வீட்டில் வச்சு தான் தீனி போட்டுட்ருக்கேன். இந்த மூணு மாதமும் சமாளிக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக வேலை இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வயலில் போய் கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் வீட்டில். ஸோ வீட்லேயே வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது புல் தின்னுச்சா, தண்ணி வேணுமா சொல்லிட்டு அதை கவனிச்சிட்டே இருக்க மாதிரி அதிகமாக எனக்கு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே எனக்கு வந்து கட்டுத்தரையில் மாடுகள் வளர்க்க பிடிக்காது. ஸோ இந்த மூணு மாதத்தை நம்ம இப்படி தான் கட்டுத்தரையில் வச்சு தான் சமாளிச்சு ஆகணும். ஸோ நம்ம மாடுகளுக்காக வாங்கியிருக்க வைக்கக்கூடிய வைக்கோல் இதுதான். ஸோ நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே இது வந்து வீடியோ நல்ல ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்ம வீடியோக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. Bye friends, thanks for வாட்சிங்.